ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மும்பையில் ஒரு புது வீட்டுக்கு வாடகைக்கு போயிருக்கேன். அதனால எனக்கு கொஞ்சம் வாடகை ஷிஃப்டிங்கில் கொஞ்சம் அலைச்சல். ஆஃபீஸ்க்கு மீட்டிங்க்கு லேட்டாக போயிட்டேன். பாஸ் என்னை கத்தி, "வினோத், ஏன்டா லேட்டாக வந்தேன்னு?" கேட்டார். நான் பாஸ் கிட்ட வந்து, "Boss, I am renting an apartment" அப்படின்னு சொன்னேன். உடனே பாஸ் கோவத்தில் மறந்து சந்தோஷமா, "அப்படியா? I am also renting my apartment" அப்படின்னாரு. உடனே அதை கேட்டு எனக்கு, "பாஸ், நீங்கள் எங்கே வாடகைக்கு போகிறீங்க?" அப்படின்னு. உடனே பாஸ் திரும்ப கோச்சிக்கிட்டாரு. ரம்யா உடனே என்னை மீட்டிங் நடுவில் என்னை கையோட கூட்டிகிட்டு வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு வந்து வித்தியாசத்தை சொல்கிறா. "வினோத், நீ வந்து வாடகைக்கு போகிற, ரெண்டிங் அன் அப்பார்ட்மெண்ட் சொல்லணும். பாஸ் வந்து அவர் சொந்த வீட்டை வாடகைக்கு விடுறாரு. அவர் ரெண்டிங் my அப்பார்ட்மெண்ட்னு சொன்னார். அவர்கிட்ட நீ வாடகைக்கு போறீங்களான்னு சொல்லி அவரை கோ கோவப்பட வச்சுட்ட அப்படின்னாரு. அந்த மாதிரி சொல்லும் போது எனக்கு புரிய வைக்கிறதுக்கு சொல்கிறா. சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து I am renting an apartment. யார் ஒருத்தர் I am renting my apartment சொல்கிறாங்களோ அவங்க வந்து சொந்த வீட்டை வாடகைக்கு விடுறாங்க. தமிழ் எப்படி வாடகைன்ற வேர்டு சேம்னாலும் டெனன்ட் வந்து வாடகைக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க, ஓனர் வந்து வாடகைக்கு விடுறேன்னு சொல்லுவாங்க. அந்த வித்தியாசம் இங்கிலீஷில் வந்து renting an apartment, renting my apartment. இந்த மாதிரி ரம்யா என்கிட்ட தனியாக கூட்டிகிட்டு பேசும்போது உடனே பாஸ் உள்ளேருந்து வெளில வந்து அவர் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே ரம்யா வந்து பாஸ் கிட்ட வந்து, "Boss, why are you ranting?" அப்படின்னாரு. நான் உடனே ரம்யா கிட்ட, "ரம்யா, அது ரேண்டிங் இல்லை, ரெண்டிங்" அப்படின்னு சொன்னேன். உடனே அவ கோச்சிக்கிட்டா.